हेलो सुनन सर सर यस मैडम एक्सक्यूज मी बस உங்க கிட்ட ஒரு क्वेश्चन உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான ப்ரொபஷனல் எப்போ வந்து அவ பண்றாங்கனா அது யாரெல்லாம் இருப்பாங்க டாக்டர் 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 கேபிள் டிவி ஆபரேட்டர் மொபைல் ரீசார்ஜ் பண்றவங்க கார் மெக்கானிக் டாக்டர் பக் சர்வீஸ்மேன் பேங்க் மேனேஜர் लॉन्ड्री மேன் லாயர் ஆட்டோ போலீஸ் காலேஜ் ப்ரொஃபசர் கம்ப்யூட்டர் சர்வீஸ் சர்வீஸ் மேன் மேன் ஜிம் சிவில் இன்ஜினியர் இன்ஜினியர் இந்த ஜூஸ் யாராவது ஒரு உழைப்பாளி உங்க வாழ்க்கையில தேவைப்படுறாங்களா உங்க லைஃப்ல தினமும் தேவைப்படுற ஒரு ப்ரொபஷன பத்தி இதுவரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா நீங்கள் உயிர் வாழ எங்கேயோ ஒரு மூலையில் தினமும் உழைச்சிட்ருக்கோம் அந்த ப்ரொஃபஷனலை பற்றி எப்போயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா உங்க லைஃப்ல எப்பாவது ஒரு முறை டாக்டர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை இன்ஜினியர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை லாயர் தேவைப்படலாம் போகலாம் தினம் தினம் தேவைப்படாமலையும் நீங்க சாப்பிடுற சாப்பாடு அதை உருவாக்குற விவசாயி உங்க வாழ்நாள் முழுக்க தேவைப்படுற விவசாயிங்க ஆமா இல்லை அன்றாட வாழ்வில் நாம் உணவருந்தோ எங்கேயோ ஒரு மூலையில் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு விவசாயியையும் இத்தை திருநாளில் நினைவு அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்